ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மொதல் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பாத்திரம் விளக்குற லிக்யூடை வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பாட்டிலில் தண்ணி கலந்து வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். லிக்யூட் அப்பப்போ பாத்திரத்தில் ஊற்றி தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்த பாக்கெட்டை பிரிச்சிங்கன்னா ரப்பர் பேண்டோ இல்லை கயிறோ வேறு ஏதாவது வச்சு கட்டுவீங்க. ஆனால் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பாக்கெட்டை சைடில் கட் பண்ண இந்த பேப்பரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மாஸ்க் இந்த மாதிரி சைடில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிறது நமக்கு தேவையில்லை. சைடில் இருக்கிற இந்த கயிறு மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த கயிறு வச்சு தான் அந்த பாக்கெட்டை நம்ம கட்ட போகிறோம். மாஸ்க் நிறையா இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சு பாக்கெட்டில் போடுறதுக்கோ இல்லை ஏதாவது பேக் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த பாக்கெட்டு சைடில் கட் பண்ணால் கவரை வச்சு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். படிச்சுக்கிட்டு இருக்கிற புக்கில் அந்த பேஜ் மேலே நுனியில் வந்து மடித்து விடுவோம். அந்த மாதிரி மடித்து விடும்போது பேப்பரை வீணாக போயிடும். இந்த மாரி நம்ம பேக்கெட் கட் பண்ண அந்த சைடில் அந்த பேப்பரை வச்சு இந்த மாரி ஃபிட் பண்ணிட்டோன்னா டக்குன்னு அது எந்த பேஜுங்கிறத கரெக்டாக எடுத்துடலாம். ஜென்ஸு டிஷர்ட்டு எல்லாம் ஷர்ட்டு காலரில் தான் அழுக்கு அதிகமாகும். அதை துவைக்கும் போது அழுக்கு சரியாகவே போகாது. காலரில் இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் டேப்பை வச்சு ஒட்டிட்டோன்னா அந்த காலரில் அழுக்கு படியாது. துவைக்கிறப்ப இந்த டேப்பை எடுத்து போட்டுட்டு துவைச்சிடலாம். இதை வந்து கட்டு கட்டுறப்ப இந்த டேப்பு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா பைப்பு லீக் ஆகிறதுக்கு லீக் ப்ரூஃபு டேப்புன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த மாதிரி டேப் கிடச்சுன்னா யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.